படத்துல நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்களா?
ஆ
எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க?
மக்கள் வந்து யாருமே வந்து தப்பா சொல்லவே முடியாது. இன்ஃபர்மேஷன் தான் அடுத்த ஒரு இது வருது, அவரோட வாரிசு. ஆனா அவர் எப்படி இந்த உலகத்துல பேர் எடுத்தாரோ அதே மாதிரி எடுப்பாங்க அந்த ரெண்டு பிள்ளைங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் அப்படி வளர்த்துருக்காரு எங்க கேப்டன். இந்த உலகத்துல யாரு பிள்ளைங்களை எப்படி வளர்த்தாங்கன்னே தெரியாது. ஆனா என் கேப்டன் செம்ம செம்ம செம்ம. தலைவா நீ எங்க இருக்க, நீ எங்க இருக்க தலைவா, வாழ்க தலைவா வாழ்க. நல்லா வளர்த்துருக்கீங்க தலைவா. நாங்க எல்லாரும் பின்னாடி நிப்போம். நாங்க எல்லாரும் எங்க தலைவருக்காக நாங்க எப்படி நின்னோமோ அதே மாதிரி என் அண்ணன் பிள்ளைங்களுக்காக நாங்க இருப்போம். எங்க அண்ணன் பிள்ளைங்க, என் கூட பிறந்த அண்ணன் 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 என் கேப்டன், அவரோட பிள்ளைங்களுக்காக நாங்க கடைசி வரைக்கும் இருப்போம். எங்க எங்க உசுரே எங் என் அண்ணன் பிள்ளைங்களுக்காக தான். என் உசுரே எங்க அண்ணன் பிள்ளைங்களுக்காக தான்.
அம்மா, கேப்டன் அவங்க புள்ள அப்படின்றத தாண்டி படத்துல என்னமா இருக்கு?
படத்துல செம்மையான ஒரு ஆக்டிங். ஒண்ணுமே இல்லாத படத்தெல்லாம் உழுந்து கட்டிக்கின்னு பாக்குறாங்களே, இது ஒரு கதையா கொண்டு வந்திருக்காங்க. இவங்க இந்த வேலையை செய்யறாங்க. இவங்க இவங்களுக்கு என்ன நிலை நான் லாஸ்ட்ல இந்த கிராமத்து மக்களுக்கு எப்படி அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி பெருக்கணும் எல்லாத்துக்குமே ஒரு கதையா கொண்டு வந்து என் சிங்க குட்டிய நடிக்க வச்சாங்க பாருங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்காங்க.
கேப்டன் அச்சா அசல் கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்கு. அப்ப சிங்கம் புள்ள சிங்க குட்டிக்கு அது எப்படி இருக்கும் இல்லையா? அது எங்க சொக்க தங்கம், என் தலைவரே சொக்க தங்கம். அவரு ஈன்றெடுத்த சிங்க குட்டி எப்படி இருக்கும்? சிங்கம் மாதிரியே இருக்குது. அப்படி ஒரு சிங்கம் அது. இனி வரும் வருகின்ற நாட்கள்லாம் அவர் பெரிய ஸ்டார். இந்த இந்த மக்கள் வந்து நிச்சயமா கேப்டனை இன்னைக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கினாங்களோ அதே மாதிரி அவங்க பிள்ளைங்களையும் புரிஞ்சுப்பாங்க.
கேப்டன் இடத்த பிடிப்பாரு அவரு சம்பவம் பண்ணி.
கேப்டன் இடத்த பிடிப்பாரு, பின்ன அவரு வளர்த்த பிள்ளைங்க அதே மாதிரி தான் இருப்பாங்க.
நூறு கோடி வசூலாயிடுமா படம்?
ஆ
நூறு கோடி வசூலாயிடுமா?
நூறு கோடின்னா நூறு கோடி. ஆ நூறு கோடியை விட அந்த ஒரு நடிப்பு இருக்கு பாரு, அப்படி ஒரு கம்பீரம், அப்படி தூக்கி அவன் ஃபைட் பண்ணும் போது பா எங்களை நாங்களாம் கத்தி கத்தி தொண்டையா கட்டி போச்சு உள்ள. நாங்க அந்த அளவுக்கு கத்துனோம். அப்பனா எப்படிப்பட்ட ஒரு நடிப்புமா? குழந்தை புள்ள இப்பதானே வந்திருக்கு, அதோட நடிப்பு எப்படி இருக்கும்ன்றத போக போக பாப்பாங்க மக்கள்.
அக்கா, எவ்வளவு சந்தோஷமா நீங்க?
நாங்க நான் இப்ப கத்துறதுலயே தெரியலையா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கொம்பு சீவி திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கேப்டனோட இளைய மகன் எங்கள் அண்ணன் சண்முக பாண்டியன் அவர்கள் சகாப்தம் படம் பண்ணார். அதுக்கப்புறமா மதுரை வீரன், அதுக்கு அடுத்தது பல தடையை தடைகளை தாண்டி தான் இந்த தமிழ் திரையுலகத்தில் வந்திருக்காரு. இந்த கொம்பு சீவி திரைப்படம் இந்த மூணு படத்துக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான தோற்றம், நல்ல ஒரு கதை, comedy, action, love love story எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த படத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் கொஞ்சம் எங்கள் இளைய கேப்டனுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். எந்தெந்த நடிகர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. கேப்டன் எவ்வளோதோ அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளோதோ பண்ணியிருப்பார். அவரோட வாரிசை எவனும் தூக்கி விடுவோன்னா நாங்கள் இருக்கோம். என்றைக்குமே கேப்டனோட வாரிசுக்கு நாங்கள் என்றைக்குமே கூட இருப்போம். அதனால் இந்த படம் ஒரு எங்கள் இளைய கேப்டனுக்கு, புரட்சி கலைஞருக்கு கேப்டனுக்கு எப்படி சட்டம் ஒரு இருட்டரு, தூரத்தின் இடிமுழக்கம், அது மாதிரி பல படம் இருக்கும். அது மாதிரி எங்கள் இளைய கேப்டனுக்கு கொம்பு சீவி ஒரு மி மிக ஒரு வெற்றி படமாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். மேலே மேலே எங்கள் அண்ணன் படம் நடிக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் அண்ணனுக்கு ரசிகர் மன்றம் உருவாகும். ஏன்னா இங்கே ஒரு படம் ரெண்டு படம் நடித்தவனுக்கே ரசிகர் மன்றம் எங்கள் தலைவரோட வாரிசு. ஆனால் அவர் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அவர் பின்னாடி நாங்கள் என்றைக்கு இருப்போம். எங்கள் தலைவரோட வாரிசு அது ரெண்டு பேர் ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, வாங்க வாங்க, ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, என்றைக்குமே அந்த குடும்பத்துக்கு என்றைக்குமே நாங்கள் விசுவாசமாக இருப்போம். கேப்டனோட மறு உருவம் எங்கள் ரெண்டு பேர் தான். எங்கள் அண்ணன் இளைஞரின் எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் விஜய் பிரபாகரனும், அரசியலில் எங்கள் அண்ணன் விஜய் பிரபாகரன், சினிபூரில் எங்கள் ஆக்ஷன் ஹீரோ சண்முக பாண்டியன் அவர்கள் தான். அதை ம எவனும் அடித்து நொறுக்க முடியாது. அடுத்தடுத்தது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்த அடுத்த படம் அப்ரேட்டு கூட வந்திருக்கு. தனுஷ் படம் திருச்சென்ற ப பாலம்னு ஒரு லவ் ஸ்டோரி, அந்த டேரக்டர் தான். அதனால் ரொம்ப நான் சந்தோஷம். எங்கள்
சார் படம் வந்து ஒரு ஸ்டோரி வந்து போதைப் பொருள், பணத்துக்கு தான் அடிமைன்றாங்கல்ல, பணம் வந்து லாஸ்ட்டு நிற்காது, போதைப் பொருள் இருக்கக்கூடாதுன்றது காரணம் என்னன்னா, இந்த தமிழக அரசு வந்து டேம் கரெக்டாக கட்டியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. டேம் யாரும் சரியாக கட்டாததால் தான் இந்த போதைப் பொருளுக்கே நான் இறங்கிட்டேன் அப்படின்றதான் ஸ்டோரி இது, ஓகேங்களா? இந்த தமிழக அரசு டேம் எல்லாம் கொஞ்சம் பராமரிக்கணும், அதே மாதிரி போதை இல்லாத பொருளாக இருக்கணும், ஓகேங்களா? இதுதான் ஸ்டோரி, ஓகேங்களா? சரத்குமார் சார் கொஞ்சம் கேப்டன் செய்கிற உதவி மாதிரி அவன் பையனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த வாட்டி இந்த படம் நல்லா ஓடும். காமெடி, பா பாட்டு எல்லாமே கலந்துருக்கு. ஆக்சுவலாக வந்து படம் பார்க்கலாம், ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம். ஆ சார், சரத்குமார் சார் வந்து காமெடியாக பண்ணியிருக்கிறார் சார். இதை வந்து காமெடியாக நல்லா பண்ணியிருக்காரு.
சூப்பராக இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
புரியல.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
படம் நல்லா இருக்காதுன்னு நினச்சி வந்தேன், ஆனால் நல்லா இருக்கு. சூப்பராக பண்ணியிருந்தார். படம் படத்தை விட இது சூப்பராக இருக்கு.
விஜயகாந்த் பார்த்த மாதிரி இருந்துச்சா?
கேப்டன் மாதிரியே இருந்துச்சு.
என்ன சொல்ல வராங்க படத்துல? என்ன கதை?
கதை இந்த ஒரு கிராமத்து கதை. அது கிராமத்து கதை. த இந்த டேம் கட்டி கொஞ்சம் இதெல்லாம் பண்ணுறாங்களா, அது மாதிரி நல்லா இருக்கு.
அவரு சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
ஆ சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. மாமா மச்சான் மாதிரி நல்லா தமாஷா காமெடியாக போயிட்டு இருக்கு. நல்ல பிரச்சனை, நல்லா இருக்கு.
படம் சார் இல்லைன்னு சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
அவர்தான் நீங்க சொல்லி அவர் சொல்லிட்டாரு. படம் நல்லா இருக்கு. டேம்ல டேமு கட்டும் போது சில அழிவுகள் வரதான் செய்யும். அதில் வந்து அவங்க மனவேதனையில் வந்து அவங்க வந்து கொஞ்சம் அஹ், அரசு அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக சில இது தொழில் செய்கிறாங்க. அந்த தொழில் வந்து சரி வராதுன்றத வந்து அதை வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனால மக்கள் வந்து எப்பயுமே வந்து நம்ம நல்ல வழியில் போகணுன்றதுக்காக இது ஒரு எடுத்துக்காட்டாக இந்த படத்தை வந்து நம்ம கேப்டன் அண்ணனோட அஹ், புள்ள சண்முக பாண்டி அவர்கள் ச- பெரு- அற்புதமாக இதை விளக்கி காட்டியிருக்காரு. அதனால் நாட்டு மக்கள் தெரிஞ்சு நல்லா வாழணுன்றதுக்காக இந்த படத்தினுடைய இதுவும் நல்லா இருக்கு. Thank you.
Captain பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா மறு கேப்டன் எங்களுக்கு.
கேப்டன் பார்த்த மாதிரி இருந்துச்சா? எவ்வளவு கேப்டன் மிஸ் பண்றீங்க?
பேஸ் கட்டோட அது மாதிரி ஒரு போர்ஸோட இருந்தார், அது மாதிரி இருக்கு நல்லா.
காமெடிலாம் ஒர்க் ஆயிடுது.
ஆ காமெடிலாம் வரும். படம் போர் இல்லாமல் போகுது, பரவாயில்ல.
சரத்குமார் எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா நடிச்சுக்கிறாரு. காமெடியாகவும் ஒரு இதுக்கு நல்லா இருக்கு.